இன்றைக்கி நம்ம மகிழ் பண்ணையில் முட்டைகளை கோழியில் வச்சு அடை வைக்க தாங்க போகிறோம். அதுக்காக தான் ஃப்ரிட்ஜை திறந்து முட்டை எடுக்க வந்திருந்தேன். என்ன இவ்வளோ பெருசு இருக்குன்னு பார்க்காதீங்க, இது இட்லி மாவு. முட்டை இங்கே இருக்குது. ஃபஸ்ட்டு முட்டையெல்லாம் எடுத்து வெளியில் வச்சிடலாம் ஃப்ரிட்ஜை விட்டு 2 மணி நேரத்தில். ஏன்னா அப்போ தான் கூலிங்லாம் குறைஞ்சதுக்கப்புறம் நமக்கு வந்து கோழியில் அடை வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஏதாச்சும் டேமேஜ் இருக்கான்னு ஃபஸ்ட்டு பார்க்கணுங்க. ஏன்னா கோழிகள் நின்றுட்டு சில கோழிகள் முட்டையிடுறதுனால வீரல் விட்டுருது, அது நம்ம வந்து பொறிக்கும் திறன் இல்லாமல் போயிடும். ஃபைனலாக எல்லா முட்டையுமே அடிக்கிட்டேன். மொத்தம் 22 முட்டை வந்துச்சு. ஒரே ஒரு முட்டை மட்டும் வீரல் விட்டுருந்துச்சு. அதை தனியாக எடுத்து சாப்பிட்றதுக்கு வச்சுட்டேன். கொத்தனார்லாம் வேலை செய்கிற இந்த பாண்டை இருக்கு இல்லையா, இதில் அடை வச்சா கொஞ்சம் நல்லாயிருக்கும், கோழிகளுக்கு இடம் அமைப்பு நல்லாயிருக்கும்னு சொல்லிவிட்டு இதில் மண்ணை கொட்டி அதில் பார்த்திங்க அப்படின்னா காஞ்ச மிளகாய் ஒன்றும் இரும்பு ஒன்று வைக்கணுன்னாங்க. அதனால் ஒரு ஆணியும் போட்டுக்கிட்டேங்க. ஏன்னா அது கண் திருஷ்டி படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அப்போ இருந்தே இந்த மாதிரிலாம் மெத்தட் யூஸ் பண்ணியிருக்காங்க. நானும் அந்த மாதிரியே பண்ணுறேன். அதுக்கப்புறம் வந்து அப்பயும் 2 மணி நேரம் கழித்து வெளில வச்சதுக்கப்புறமும் ஈரப்பதம் இருந்துச்சு முட்டையில் மேலே தண்ணி, அதையும் தொடச்சிட்டு அடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஒரு பாண்டில் 11 முட்டையும் இன்னொரு பாண்டில் 11 முட்டையும் வச்சுருக்கேங்க. அப்புறம் வந்து நம்ம கோழிக்கிட்ட எடுத்துகிட்டு போய் வச்சாச்சு. நம்ம கடந்த 3 முறையாக வந்து இன்குபேட்டரில் அடை வச்சு தாங்க பொறிக்க வச்சுட்டு இருந்தோம் கோழி குஞ்சுகளை. லாஸ்ட் டைம் பார்த்திங்க அப்படின்னா கரண்ட்டு கட்டாகி ஒரு 2 நாள் கரண்டெல்லாம் போயிடுச்சு. அதில் நமக்கு வந்து பொறிக்கும் திறன் ரொம்ப கம்மியாகிடுச்சிங்க. 30 முட்டை வச்சதில் வெறும் 9 முட்டைகள் தான் பொரிச்சுது. அதனால தான் கோழிகிட்ட அடை வச்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த தடவை வைக்கிறேன். நிச்சயமாக நல்ல ரிசல்ட் கொடுக்குன்னு நம்புகிறேன். அடுத்த வீடியோவில் பார்ப்போங்க. நன்றி.